இல்லை 1.75.
1.75 கிலோ இறைச்சி, வெங்காய சம்பல், தக்காளி பழம் வந்து பிரியாணிக்கு, மற்ற இதுக்குள்ள வந்து தேவையான ரம்பையில் கருவேப்பமில்லை
நான் கரைக்குள்ளே போட்டு காட்டுறது நல்லா அரைவாசி போட்டு ஊற வைக்கணும்.
இதை போட்டு ஊற வைக்கணுமே.
இந்த வாசனை நல்லா, அந்த பிரியாணி இந்த வாசனை அப்படி கமகமக்கணும்.
நல்லா இருக்குது. கண்டிப்பாக.
இப்போ நாங்கள் பிரியாணியில் கருவா ஏலக்காய் ஒரு 15 ஏலக்காய் அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த வெங்காயத்தை சேர்க்க போகிறோம், 1/2 கிலோ. அதோட பச்சை மிளகாய் அந்த 15 சேர்ப்போம். இதை நான் கீறி கீறி தான் வச்சுக்கிறேன்.
பாருங்க, சிக்கன் எல்லாம் போட்டாச்சு. நீ இந்த மசாலா இதில் வந்து சிக்கன் அவியணும் என்ன, இது நாங்களுடைய பிரட்டி விடணும்.
ஓ
பிரட்டி மசாலாவோட என்ன
ஓ இந்த மசாலாவோட சேர்ப்போம்.
இந்த பாருங்க அரிசியை.
அரிசி ஊறிட்டு தானே போட்டோம்னா குயிக்காக அவிஞ்சிடுவேன்.
இந்த வாரருடைய பேர் வந்து பொன்னுமணி முத்தையா. அவருடைய பேர் வந்து பொன்னுமணி முத்தையான்னு சொன்னாலே எல்லாருக்குமே வந்து தெரியும்.
சேர்த்தா நல்லா இருக்கும். சோறு கொஞ்சம் மஞ்சள் பிடிப்பாக இருக்கும், சிவப்போடு சேர்ந்து மஞ்சளும் இருக்க நல்லா இருக்கும். அப்போ அதுக்காக இப்போவே சேர்த்தா தான் அந்த மணம் இருக்கா சோத்துல, மஞ்சள் மணம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் மோனிகா.
அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் வாதிங்கள் என்று சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைய நாள் வந்து திங்கட்கிழமை. இந்த நாள் வந்து எல்லோருக்குமே நல்ல ஒரு நாளாக அமைய வேணும் என்றதை நான் வந்து நினைச்சு கொள்கிறேன். அது மட்டுமில்லை, இன்றைய நாளில் வந்து நாங்கள் நினைத்திருக்கிற காரியங்கள்லேருந்து ஒவ்வொன்றும் தடைபெறாதபடிக்கு எல்லாம் சந்தோஷமான ஒரு நாளாக அமைந்திருக்க வேணும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எங்களோட வீடியோ பார்க்குற அனைவருமே எங்களுக்கு நிறைய ஆதரவு தாரீங்கள். கமெண்ட்டில் எழுதுறது ஒவ்வொன்றும் எங்களோட வீடியோவை காத்திருந்து பார்க்குறதுக்காக அனைத்து உறவுகளுக்குமே thanks சொல்லிக்கொள்கிறோம் இந்த இடத்துல. ஓகே, இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைய திங்கட்கிழமை கடைக்கு போயிட்டு, அதாவது வந்து கடற்கரைக்கு போகிறதாக நான் இப்போ இருக்கிறேன். அப்போ தான் மோனிகா சாணம் வரப்போகிறோம் நான் கடற்கரைக்கு. அப்போ ஒரு போட்டில் போய் ஒரு இன்ஜின் ஒன்று ஓடி பார்க்க வேண்டியதாக வரும். வந்து அது சின்ன வேலை தான். வந்த பிறகு ரெண்டு வேட்டு இன்ஜின் பார்க்க கடற்கரையில் அதையும் பார்த்து கொண்டு கடையில் இருக்கிற வேலை இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கேயும் வந்து ஒரு சமையல் உண்டு. என்ன மோனிகா, என்ன சமையல்?
ஓ, அது என்னந்தா தெரியல.
பிரியாணி.
அட விடியாது.
ஓ, பிரியாணி ஒன்று செய்து சாப்பிடுவோம் என்ற ஒரு ஆர்வமாகவும் ஆசையாகவும் இருக்குது எங்களுக்கு. ஒரு மனிதன் தனக்கூடாக இருக்கிற ஒரு கவலையை நினைத்து அவன் யோசிக்கிறதால ஒரு மடங்கு கூட போகிறதும் இல்லை, குறைய போகிறதும் இல்லை. கவலைகள் இருந்தாலும் என்ன இருந்தாலும் எங்கள் சந்தோஷமாக இருக்க வேணும். ஏன்னா அதான் எல்லோருடைய வாழ்க்கையும். அதுபோல் எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து பேருமே உங்களுடைய மனங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சிருக்க வேணும். அதுதான் நாங்கள் எங்களுடைய ஆசையும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து கடற்கரைக்கு போயிட்டு முதலாவது எங்களோட கடைக்கு போகணும். என்ன கடைக்கு போய் அங்கே போய் சாவியலும் எடுத்துக்கொண்டு கடற்கரைக்கு போயிட்டு அங்கே செய்கிற வேலைகள் ஒன்றையும் பார்த்து கொண்டு வந்து இங்கே எங்களுடைய சமையலை நாங்கள் வந்து துவங்குவோம். விடிய காலம் ஒழும்பிட்டோம்னு சொன்னால் இதுதான் வேலை அன்றாடம்.
வேலைக்கும் போய் கடைக்கும் போயிட்டு இப்போ எனக்குள்ளாக எந்த வேலைன்றபடியாக கடைக்கும் போயிட்டு இங்கேயும் வந்து நாங்கள் இருக்கும் காலம் வரைக்கும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்து களி கூறுவோம். என்ன ஓகே, அப்போ நாங்கள் வந்து போயிட்டு வந்து மிச்சம் ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்ப்போம். என்ன மோனிகா? அதுக்கு முன்னாடி மோனிகா வந்து இப்போ இவ்வளோ நாளைக்கு அப்புறம் வீடியோவுக்கு வாரான்னு சொன்னால் பார்த்துப்பீங்க. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பம் மோனிகாவுக்கு. என்ன விருப்பமா?
புத்தாண்டுக்கு வந்த நான் இப்போ ஒரு இதுக்கு வர கடை
ஓ, இப்போ இதுக்கு வாரா, எதுக்குன்ற திங்கக்கிழமைன்றபடியா என்ன அப்படி தானே? வேறு என்ன?
வேற எனக்கு தெரியாது.
வேறு ஒன்றும் வாக்கு தெரியாது. சரி, இன்றைக்கு என்னோட வந்து பார்க்க போகிறாவாம். வந்து பார்த்துட்டு அப்போ தண்ணியை குடிச்சிட்டு வா மோனிகா, கடற்கரைக்கு வரேன்டா.
தண்ணி கொண்டு வர.
ஆ சரி, ஓகே. சரி, நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் எங்களுடைய கடைக்குள்ளே வந்துட்டோம். பாருங்க, இதுதான் கடை இப்போ இருக்கிறது. இப்போ திரும்ப அந்த இன்ஜின் ஆயில் செய்து கொடுக்கையில் கிடக்குது இன்ஜின் ஆயில் எல்லாம். என்ன மோனிகா, குப்பையாக இருக்கோ? நீ தான் வந்துடலாம் துப்புராக்கி தரணும். என்ன? ம் ஓகே, உண்மையிலேயே வந்து குப்பையாக தான் கிடக்குங்க. வாரது வெளியாலையும் வெளியில் கூடன்றபடியாக வந்து வந்து செய்துட்டு விட்டு விட்டு ஊடுறது. அப்போ அதனடியால் எல்லாம் குப்பையெல்லாம் தான் கிடக்குது. இப்போ வந்து ஓகே, இனி வந்து இப்போ நாங்கள் இதுக்கு சாவி எடுத்து கொண்டு போக போகிறோம். என்ன மோனிகா,
என்ன சொன்னாரு?
சாவி எடுப்பியோ? 10ஆம் நம்பர் சாவி
என்ன அப்படி எப்படி
இப்படி இருக்குமோ? 10ஆம் நம்பர் சாவி, ஓசி ரோடு, கூட்டுறே தெரியுமே. ஆ ஓகே, நாங்கள் இப்போ நீங்கள் எடுத்துக்கொண்டு கிடக்கிற இப்போ போகிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு பார்ப்போம்.
இப்போ சாவி எல்லாம் அடிச்சுட்டா இப்போ அது கடற்கரைக்கு போக போகிறோம். நிறைய ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது. ஒரு இந்த 10ஆம் நம்பர் சாவி, அப்புறம் ஸ்க்ரூ டிரைவர் 3 தரம், அப்புறம் இது கூடாடு, அப்புறம் இதுக்கு பேர் தெரியல அந்த ஃப்ளெக்ஸ் சாவி.
பிளாக் சாவி
இப்போ நாங்கள் கடற்கரைக்கு போய் ஓடடிப்போம்.
போட்டு ஓடி பார்ப்போம். என்ன? ஓகே, இன்னும் நம்மளும் திராக்கில் இல்லை.
நான்
சரி, அப்போ நாங்கள் போகிறோம், போயிட்டு பார்ப்போம். விடிய கிழமை பஸ் வந்து போகுது. என்ன மணிக்கா?
விடிய நான் வந்து தேடி கேட்க வந்தாலும் பஸ் வரும்.
ம் பாருங்க.
ஒரு நாள் நான் இந்த யாழ்ப்பாணங்களுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பஸ்ஸில் தான் போனேன்.
ம் சரி, இப்போ நாங்கள் வந்து கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கோம். என்ன மணிக்கா? கடற்கரை ரோட்டை பார்க்கணும். பள்ளந்தட்டியாக இருக்குன்னு
முக்கால கணக்கு
ரெண்டு
முக்கால கணக்கு
கற்கோள கடற்கரை. எப்படி இந்த ரோட்டில் போக மணிக்காது? தண்ணி வச்சிருக்கான் முன்னில இல்லை, வேற
<laughs>
ஈரத்தின் மேலே. ஓகே, அப்போ நான் கடற்கரை போயிட்டு பார்ப்போம்.
நாங்கள் இப்போ கடற்கரைக்கு வந்துட்டா
பவர் கூப்பிடணும் கூப்பிடணும் பெரட்டாமா.
அமைதியா இருக்கு. ஒரு ஆக்களையும் காணையில போல.
ம் பாருங்க எப்படி இருக்காண்டு அவங்க கடற்கரை நல்ல அமைதியாக தான் இருக்கு. மோனிகா சொன்னது மாதிரி சரியா அமைதியாக கிடக்க என் சொல்ல போயிலையாக்கள்.
என்ன பைத்தியக்காரனாய் போடா. பைத்தியக்காரன் பலதும் சொல்லுவான். நீங்க போனதாக்கா எங்களுக்கு காலையிலடா எடுக்க.
அப்படியா
இவன் உதயம் சொன்னா நான் காலையிலடா போன் எடுக்கிறேன்.
சொல்லு போயிலையாக்கள்.
உண்டிங்களே மீன் நீங்கள் கடுமா அது என்ன
சரியா இல்லை சொல்லுங்க. சரி, நாங்கள் இப்போ ஓகே, நாங்கள் இப்போ வந்து இன்ஜின் பார்க்குறக்கண்டு வந்து நாங்கள் கடலில் ஓடி பார்க்கணுமெண்டா நான் ஒன்று ஓடி பார்க்க தேவையில்லை, அது இல்லாமல் அதுக்கு ஏற்ற மாதிரி செய்துட்டோம். அப்போ அதனாடி அதை வீடியோ முடிக்கல. மோனிகா வந்து ஃபோனை வாங்கி வச்சு கொண்டு வெயில் பார்த்து கொண்டு இருந்தா. ஓய் வேலை கோல் ரொட்டியோ கோல் ரொட்டி ஹேண்டிலில் வாங்கி தான் மோனிகாவுக்கு. சரி, நாங்கள் போயிட்டு அங்கே பார்ப்போமா, வீட்டை விளக்குறோம். என்ன மோனிகா? சரி, ஓகே மக்களே, நாங்கள் வந்து கடற்கரையில் நின்று வேலை வந்து செய்கிறத வந்து காட்டில் தான் அந்த வேலை வந்து மோனிகாட்ட ஃபோன் இருந்தபடியால் அதை எடுக்கலாம் போயிட்டுது. செய்து முடிச்சுட்டு அப்படி வீட்டை வந்துட்டேன். அப்போ வீட்டை வந்ததுன்னு பார்ப்பீங்க, இப்போ கன நாளைக்கு அப்புறம் இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்போ மாதக்கணக்காகிட்டு தானே, மாதக்கணக்காகிட்டு அதுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு வந்து ஒரு பெரிய ஒரு சமையல் தான். அதாச்சும் பெரிய ஒரு சமையல்ண்டா இப்போ கன நாளைக்கு பிறகு இது ஒரு பெரிய ஒரு சமையல்ண்டா தான் நான் வந்து கண்டிப்பான முறைக்கு சொல்லுவேன். ஒரு பிரியாணி உண்டு. அது வந்து இப்போ நான் தான் இதை வந்து செய்கிறதையும் வந்து என்ன மாதிரி செய்கிறதுன்ற ஒவ்வொன்றையுமே காட்ட போகிறேன். இப்போ எங்கள் ரீதியாக நாங்கள் வந்து வளமையாக சாப்பாடுகள் செய்கிறது எல்லாத்தையும் ஒரு வீடியோவாக போட்டு கொண்டு இருந்தாங்க. நான் இன்றைய நாளில் வந்து இன்றைக்கு தான் முதல் முதலாக இப்போ இவ்வளோ காலத்துக்கு பிறகு இன்றைக்கு ஒரு பிரியாணி ஒன்று செய்கிறோம். ஏன்னா எங்களோட வீட்டுக்கு வந்து இன்றைக்கு ஒரு 4 பேர் வந்து வரி நம்ம என்ன வார வடியால் தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட வேறு இருக்குது. நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறோம்,
அப்போ இன்றைக்கு மிஸ்டர் சுமன் கையால் தான் பிரியாணி ரெடி பண்ண போகிறேன்.
வாங்கி வச்சுருக்க பொருட்கள் எல்லாம் கூட இருக்கின்றபடியால் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். பாருங்க, இதில் வந்து நாங்கள் வந்து இதில் ஒரு 1.75 கிலோ இறைச்சி, வெங்காய சம்பல், தக்காளி பழம் வந்து பிரியாணிக்கு, மற்ற இதுக்குள்ள வந்து தேவையான ரம்பையில் கருவேப்பமில்லை.
இதில் 1.75 கிலோ இப்போ அளவாக சொல்லணும். நீங்கள் 5 கப்பு நாங்கள் இப்போ இது அரிசி எடுத்து வச்சுக்கிறோம்.
இதில் வந்து பாருங்க, பாசுமதி அரிசியை ஊற போட்டிருக்கிறோம்.
இது பாஸ்மதி ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுருக்கேன்டா குயிக்காக அவிஞ்சிரும், அரிசி இருக்காது.
ஊற போட்டால் தான்
அதுக்காக தான் ஊற விட்டுருக்குறோம்.
மற்ற அரிசியை பாருங்க இவ்வளோ நீளமாக இருக்குன்னு சொல்லி. பாசுமதியிலேயும் இது கொஞ்சம் ஆக நீளமான அரிசி, 1.5 அடி வரும் ஊறி வேற என்ன நீட்டாக இருக்கும்.
நீட்டாக இருக்குது, நல்லா அரிசி சோறு நல்லதாக இருக்குது.
கணில மூறணும்.
அதே மாதிரி இப்போ 2 கிலோ அரிசி என்று சொன்னால் 2 கிலோ இறைச்சி வாங்கணும். அப்போ நாங்கள் 5 கப்புனா 1.5 கிலோவுக்கு ஒரு கொஞ்சம் கூட, அதோட 1.75 கிலோ இறைச்சி வாங்கினாங்க. அப்போ 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நான் இறைச்சி.
ஓ
அதே மாதிரி இது தயிர் சம்பல் போட போகிறோம் வெங்காயத்தில்.
5 தக்காளி பழம் பெருசு எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன்.
மற்றது வந்து இஞ்சி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறோம். மற்றது வந்து தயிர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப் வாங்கி வச்சுருக்கிறோம். மஞ்சத்தூள், மற்ற இது என்ன இது?
இதுதான் இஞ்சி உள்ளி பேஸ்ட்.
அப்போ இதுதான் தேசிக்காய்.
இல்லை, இது நெய். நெய் போத்தல நான் ஹீட்டாக உடைஞ்சு ஓடுது போத்தல்.
இது நெய், சாரி நெய். ஓகே. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மஞ்சத்தூள், கறித்தூள், தனி மிளகாய்த்தூள்,
மஞ்சத்தூள் இல்லை, இது தனி மிளகாத்தூள். இது பிரியாணி தூள்.
பிரியாணி பவுடர்.
ஓ, அதுக்கு மற்றது வெங்காயம் அரை கிலோ எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓகே, இப்போ இவ்வளோத்தையும் போட்டு
ஒரு 10 பச்சை மிளகாயம் எடுத்து வச்சுக்கிறேன்.
நாங்கள் இப்போ ஒரு பெரிய ஒரு சமையல் உண்டு செய்து சாப்பிட்டோம். இப்போ கன நாள் ஆயிட்டுது. அப்போ அவங்களோட ஏழுமா இருந்தால் நாங்கள் அவங்கள வந்து காட்டணும். அதுலேருந்து ஒரு ஆளுடைய பேரை நான் வந்து சொல்லிக்கொள்கிறேன், யார் இங்கே வாராங்களன்னு சொல்லி. இந்த வாரருடைய பேர் வந்து பொன்னுமணி முத்தையா. அவருடைய பேர் வந்து பொன்னுமணி முத்தையான்னு சொன்னாலே எல்லாருக்குமே வந்து தெரியும், பொதுவாக தெரியும், எங்கடாக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரோட தான் கூட 3 ஃப்ரெண்டாக்கள் வந்து வரியினம். கொஞ்சம் வயசு கூடினாக்கள் தான். அவருடைய வருகையை வந்து நாங்கள் இதில் உங்களுக்கு ஏழுமாக இருந்தால் நான் வீடியோவில் வந்து காட்டிக்கொள்ளணும். இந்த வீடியோ வந்து அவர் எத்தனை மணிக்கு வரையினமோ தெரியாது. அதுக்கிடையில் நாங்கள் இந்த சமைச்சு எடுக்கிற வீடியோ என்ன எடுக்கிறத வந்து சில வேளையில் முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். உண்மைக்குமே
இல்லை, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சிட்டு பிறகு அடுத்ததை காட்டுவோம்.
அப்புறம் அவங்களோட வீடியோ எடுக்கலும்னா கண்டிப்பான முறையில் எடுத்து உங்களுக்கு அந்த வீடியோ நான் கண்டிப்பான முறையில் காட்டுவோம். பொன்னுமணி முத்தையான்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் கொஞ்சம் பிரபலியமான ஒரு ஆள் தான் தெரிஞ்சிருக்கும். ஓகே, அதனடியால் தான் இந்தியா அந்த சமயம் சமைக்கிறது வந்து. ஓகே, அப்போ நாங்கள் இனி வந்து சமைக்கிற ஒப்பண்டையை வந்து எப்படி என்னென்ன மாதிரின்றதை வந்து நாங்கள் பார்த்து கொள்வோம். என்ன சரிதானே?
பாப்போம்.
ஓகேப்பா.
ஓ, நீங்கள் சமைக்கிறதுல நான் தானே தான்றோம் பார்ப்போம்.
ஓ, அதில் பார்த்துக்கொள்வோம். வாங்கோ சமைக்கிறத பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே இப்போ ஸ்கூலுக்கு கொண்டே காம்சியை கொண்டு சர்மி விட்டுட்டு வந்தபடியால் வாங்கி கொண்டு வந்த பொருட்கள் எல்லாமே சர்மி தான். இதை வந்து செய்முறையை வந்து இப்போ சர்மி காட்டும் என்னென்று.
இப்போ நாங்கள் சிக்கனை இந்த பிரியாணி மசாலா, தயிர், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டு பிரட்டி ஊற வைக்கணும். நாங்கள் அதை ரெடி பண்ணி இப்போ எல்லாம் வதக்கி கிதக்கின அப்புறம் இதை இப்படியே போட்டு தண்டுறதுக்காக இப்போ நாங்கள் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் இதை சிக்கனுக்குள்ளே சேரணும் அந்த மசாலா. அதால் ஊற விட போகிறோம். இப்போ இது என்னென்ன சேர்க்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போமே.
முதலாவது நாங்கள் வந்து தயிர் என்ன
ஓ, இதில் அரைவாசி தயிரை இதுக்குள்ள எடுப்போம். இதுக்கு வெங்காய சம்பல் போடுறதுக்கு
தயிர் என்னோட புளிப்பாக இருக்கும் என்ன
அது புளிப்பாக இருக்கும், நல்லா சொப்டாக முறைச்சி வருமான்னு சொல்லுவேன்.
ரஃபாக வரண்டா தேசிக்காய் புளி விடணும்.
அதே மாதிரி மஞ்சத்தூளையும் போடுவோம், கொஞ்சம் இறைச்சி வடுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காக.
கழுவைக்கே மஞ்சள் தூள் போட்டு கழுவினது இப்போ திரும்ப
அதே மாதிரி உப்பு இது அளவாக போடுவோம். பிறகு நாங்கள் பிரியாணி செய்ய உப்பு போடுவோம். இது இறைச்சி அளவான உப்பு போட்டிருக்கோம்.
பிரட்டி வைக்கிறதுக்கு.
ஓ, அதே மாதிரி இப்போ நான் தேசிக்காயும் இதுக்கு விட போகிறேன். அந்த சிக்கன் உடையாமல் இருக்கும் தேசி புளி விட்டோம்னு சொன்னால்.
ஒரு சில நேரம் பிரியாணியை நாங்கள் கிண்டேக்கில் உடைஞ்சு கிடஞ்சி ஓடும். அதால் தேசிக்காய் மட்டும் வச்சோம்னு சொன்னால் உடையாது. இதோட பிரியாணி மசாலா பவுடரையும் போட போகிறேன். இது பிரியாணி மசாலா. இதில் அரைவாசி போட போகிறேன். அரைவாசி நான் கரைக்குள்ளே போட்டு தட்டுறதுக்கு இதில் அரைவாசி போட்டு ஊற வைக்கணும்.
இது போட்டு ஊற வைக்கணுமே,
இந்த வாசனை நல்லா, இந்த பிரியாணி இந்த வாசனை அப்படி கமகமக்கணும்.
நல்லா இருக்குது. ம் கண்டிப்பாக.
இப்போ நான் குழச்சி வைக்க போகிறேன். அதை சிக்கனை வடிவாக பிரட்டி வைப்போம்.
ஓகே பாருங்க, படிவெல்லாம் பிரட்டிய தயிர்ல எல்லாம் ஊறி இருக்குது.
தயிரில் ஊறணும்.
ம்
தயிர் தேசி புளியோடு நல்லா சேர்ந்து ஊறணும் சிக்கன். அப்போ தான் நல்லா இருக்கும்.
நல்ல புளிப்பாக நல்ல ஒரு இதாக இருக்கும், வாய்க்கு இதமாக இருக்கும் என்ன சாப்பிடும் பொழுதும்.
டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சிக்கன் பீஸுகளும் நாங்கள் துடை பீஸ் எல்லாம் பாருங்கள், 2 துடை பீஸ் வந்தது எங்களுக்கு. பீஸ் 2 வந்தது. இதை நான் சின்ன சின்ன கீறி விட்டுருக்கேன். அப்போ தான் அந்த இதுகளெல்லாம் நாங்கள் போடுற மசாலாலாம் இறங்கி அவியும் சிக்கன்.
மசாலா உப்பெல்லாம் வந்து பிடிக்கும் என்ன.
நம்ம டக்குன்னு குயிக்காக எல்லாம் பெரிய பெரிய பீஸாக தான் எடுத்தது.
ம் ம் ம்
இதில் ஒரு 12 பீஸ் இருக்குமே. சரி, இதை நாங்கள் இப்படியே ஊற விட்டுட்டு நாங்கள் இனிமேல் பிரியாணி எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் கிச்சனுக்கு வச்சு தான் செய்கிறோம். அப்போ உள்ளே கொஞ்சம் இருட்டாக இருக்கும், பிரச்சனை இல்லை. இதில் இந்த எண்ணெய் போத்தலில் நாங்கள் இதில் அரைவாசி விடணும். பிரியாணிக்கு 200 ml அளவு விடணும்.
என்ன பொரியணுமோ?
ஓ, அப்போ தான் பிரியாணிக்கு ஒரு எண்ணெய் பிடிப்பாக இருக்குது.
ம் ம்
அதோட கொஞ்சம் நெய்யும் சேர்ப்போம். இதோட நல்லா அது அடுப்பு அப்படி தான்.
அடுப்பு ஒன்று ஒன்று இருக்கு.
இந்த அடுப்பு கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வேறு நாங்கள் மற்றதெல்லாம் போடுவோம்.
இப்போ என்ன என்ன கொதிச்சிட்டேனே,
எண்ணெய் கொதிச்சுட்டு ஓகே. இப்போ நாங்கள் பிரியாணியில் கருவா ஏலக்காய் ஒரு 15 ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். வாசமாக இருக்கும் ஏலக்காய் கூட போட்டால். மற்ற பட்டை எல்லாமே போட்டு இதை கொஞ்சம் பொரிய விடுவோம்.
நல்ல ஒரு வாசம் ஒன்று இருக்குது. நெய் என்ன
நெய் நெய் அதான் எண்ணெய்க்கு நெய்யை கொஞ்சம் கலந்து தந்தும். சில பேர் பிரியாணியை தனி நெய்யிலே செய்வாங்க தெரியுமா? இப்போ அது நல்லா இருக்கும்.
மணியாக இருக்கும்.
இப்போ எங்களோட இதில் ஸ்ரீலங்காவில் நெய் சரியான விலை.
ம்
ஆப்பத்த நெய்யே 600 ரூபா, 650 ரூபா. அதுவும் நல்ல நெய் இல்லை, ஒரிஜினல் தான் நெய்யில். அந்த கிருஷ்ணா நெய்ன்னு சொல்லி இந்தியாவில் இருந்தாலும் நல்லா இருக்க மாட்டேங்கினா.
அதான் ஒரு பொருட்களையும் நாங்கள் வாங்கிக்க ஒரு இந்த பிராண்டை பார்த்து வாங்கணும்.
இப்போ நாங்கள் இந்த வெங்காயத்தை சேர்க்க போகிறோம், அரைக்கிறோம். அதோட பச்சை மிளகாய் அந்த பச்சையும் சேர்ப்போம். இதை நான் கீறி கீறி தான் வச்சுக்கிறேன்.
நாங்கள் வெங்காயம் குயிக்காக வதங்கணும்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா குயிக்காக வதங்கி போயிடுது.
கொஞ்சம் உப்பு போடணும்.
இப்போ இந்த ஆனியனுக்காக கொஞ்சம் உப்பு சேர்ப்போமே, சேர்த்தோம்னா குயிக்காக வதங்கிடுது.
ம் ரெண்டா டக்குண்டு வதங்க.
ஓ
கஞ்சி போடுற இல்லையோ?
கஜு அந்த தனியாக பிரியாணி இப்போ நாங்கள் சிக்கன்கள் அதுகளுக்குள்ள போட்டு செய்யாமல் செய்கிறோமே, தனியாக பிரியாணி சோறாக செய்வினமே, அதுக்கு தான் ப்ளம்ஸு கஜு எல்லாம் போடுவாங்க, நல்லா இருக்கும்.
ம்
அது தனியாக செய்துட்டு சிக்கன் கறியை புறம்பா வைக்கணும். ஆனால் இப்போ நாங்கள் அப்படி செய்கிறோம் இல்லை. முந்தி அங்கே அப்பாக்கள் அப்படி தான் செய்கிறோம். அந்த வாசமாக இருக்குது, அந்த சோறையில் உள்ள வாசமாக இருக்கும். நிறைய நெய்யெல்லாம் விட்டு கஜு ப்ளம்ஸு ஏலக்காயெல்லாம் போட்டு செய்யணும்.
சார்மின் அப்பா நல்லா சமைப்பாராம். நான் ஒரு நாளும் சாப்பிடல, நல்லா சமைப்பார்.
அப்பாட்ட நீங்கள் சாப்பிடையில நான் அப்பாட்ட இருந்தால் நானே சமையல் பழகினேன். சாப்பாட்டு கடை வச்சுருந்தபடியாக கொஞ்சம் தெரியும்.
இப்போ வாட்டை இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் பழகுறேன்.
ஆனால் இது வரைக்கும் எனக்கு சமைச்சே தர இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் சும்மா செஞ்சு தந்தேன், அது நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
சந்தர்ப்பம் கிடைக்கட்டும் பார்ப்போம்.
ஓகே, இதெல்லாம் நாங்கள் பொரிஞ்சு கொண்டு வேற பார்ப்போம்.
ஓகே சரி, வெங்காயம் எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டு
நல்லா பொன்னுரமாக வாங்க தேவையில்லை, இது பிரியாணி தானே, இவ்வளவு காணும் பொரிஞ்சு கொண்டு வந்தது. இனிமேல் நாங்கள் ரம்பையில் அரைவாசியை சேர்க்க, அரைவாசி கேட்க கொடுப்போம்.
ரொம்ப இல்லை. ஆனால் உண்மையிலேயே சமைக்கிறது வந்து பச்சையாக இருக்கிறது நல்லா இருக்கும், நல்லா பொரிஞ்சு வதங்கி இருக்கும், நல்லா இருக்கும்.
அரை பச்சியாக இருக்கிறது நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் எல்லாம் நல்லா பச்சி கறிச்சு சாப்பிட்றோம் நாங்கள் இல்லை.
ம் அடுத்தது நெஞ்சு.
இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு. சரி,
இதெல்லாம் போட்டால் இஞ்சி பேஸ்ட்டும் நெய்யும் ஒரு வாசம் தானே உண்மையிலேயே, தனி வாசம் ஒன்று இருக்கு.
இஞ்சி போடத்தான் கமகமான்ற ஒரு வாசம் வருவேன்.
உண்மை
இஞ்சியும் நாங்கள் கணக்கை சேர்க்கக்கூடாது பிரியாணிக்கு. அந்த சாப்பிட முடிய தொண்டை கரிக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் டேஸ்ட் கண்டுட்டு கணக்கை சேர்க்கிறது, சாப்பிட்டு முடிய தொண்டை கரிக்கிறது ஒரு அளவாக தான் சேர்க்கணும். எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது தானே.
கண்டிப்பாக. இனி என்ன போடுறோம்?
இனிமேல் தக்காளி பழம் போட போகிறேன்.
தக்காளி பழம் போட்டாச்சு.
தக்காளி பழம் போட்டாச்சு. இதுகளெல்லாம் வதங்கி கொண்டு வேறத்தான் நாங்கள் இனிமேல் சிக்கன் போடுவோம். அது கொஞ்சம் வதங்கட்டும்.
தக்காளி பழம் கூட போட்டு இது என்ன பிரியாணிக்கு ரச்சியல் எல்லாம் போடணும், இல்லை புளிப்பாக இருக்கும்.
நல்லா இருக்கும். இப்போ நல்லா புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழம் இப்போ 600 ரூபா கிலோ தெரியுமா? 200 ரூபா விற்றது இப்போ ஒரு கிழமையோ 10 நாளைக்கு முன்னா.
அதான்
டக்குண்டு விலை ஏறிட்டு போய் கேட்க.
எல்லாம் அப்படித்தான்.
ஆனால் இப்போ அரை கிலோ தக்காளி பழம் வாங்கிட்டு அப்படி அதாலேயே மிளகறி திருப்பி டக்குன்னு.
நாட்டில் மழை இல்லைல்லோ. ஓ ஓமாம்.
ஆனால் இந்த மாதம் வேணால் மிளகறி விலை குறையில டக்குன்னு எல்லாம் ஏறிட்டு விலையெல்லாம்.
ம்
கொஞ்ச நாள் ஆசையாக இருந்து மிரக்கறி வாங்க தெரியும். 1000 ரூபா கொண்டு போனால் நிறைய மிரக்கறி வாங்கிட்டு வந்துடுறாங்க. டக்குன்னு விலையாட்டம்.
என்ன செய்கிறது?
அவங்க பாவம் தானே, மரக்கறி தோட்டம் செய்கிறவங்களுக்கும் லாபம் இல்லாமல் செய்ய இல்லாதானே நட்டப்பட்டேன்.
கண்டிப்பாக தோட்டக்காரர்கிட்ட ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுறேன் நான். இப்போ என்ன மாதிரி பிஸ்னஸ் போகுதுன்ற பாப்போம்.
அதுதானே. ஆனால் தோட்டம் இப்போ அறுவடை செய்கிற மரக்கறி இல்லதான்றது இப்போ கூடுதலாக இது கோயில் அறுவடை செய்யணும் போல.
கத்திரிக்காய் விலை குறைவாகும் என்ன?
இல்லை, கத்தரிக்காய் 1/4 கிலோ 120 ரூபா, 440 ரூபா.
ஆனால் மரக்கறி எல்லாமே விலை குறைவாக இருக்க வேண்டிய சீசன் கூடவா இருக்குது.
இந்த மாதம் விலை குறையும். போன மாதம் கடைசியிலேருந்து இந்த மாதம் ஆனால் திடீர்னு எல்லாம் விலை ஏறிட்டுது.
ம்.
எங்கே எல்லா சாமான் சட்டம் விலை ஏறி கொண்டிருக்கீங்க, மரக்கறியை மாத்திரம் விலை இறக்கி அவங்க நட்டப்படணும் இல்லை. மினக்கிறதுல ஒரு பிரியோசனம் இல்லை தானே.
சரி, இப்போ இது நீ வதங்கணுமா?
இது கொஞ்சம் வதங்கி கொண்டு வேறு தான் நாங்கள் சிக்கன் போடுவோம்.
சரி
இதற்கு சிக்கனுக்கு அரைவாசி மசாலா சேர்த்தேன் நான். இந்த அரைவாசியை இதில்
பாருங்க, இந்த மசாலா வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு மசாலா. என்ன
இதில் அரைவாசியை நான் இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். இதே சிவப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ 50 கிராம் மிளகாத்தூளில் அரைவாசி தான் சேர்க்க போகிறேன். 25 கிராம். உரைப்பு கூடினா சாப்பிடல அது. ஏண்டா இதுலேயும் தூள் இருக்கிறபடியாக கணக்கை சேர்க்க தேவையில்லை. இதில் அரைவாசி சேர்த்த மாட்டா ஓகேயாக இருக்கும்.
இப்போ ஒரு நல்ல ஒரு வாசம் வந்து இருக்கும் உண்மைக்குமே.
இதை போட்டு நன்றாக கிண்டல் வேண்டும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்தா சோறு கொஞ்சம் மஞ்சள் பிடிப்பாக இருக்கும். இப்போவே மஞ்சத்தூளை சேர்ப்போம் என்ன.
நீங்க
ம்.
ஆனால் சேர்க்கிறே இல்லை கூடுதலாக சிக்கன் பிரியாணிக்கு சேர்க்கிறே இல்லை. நான் சேர்த்தா கொஞ்சம் சேர்த்தா நல்லா இருக்கும். சோறு கொஞ்சம் மஞ்சள் பிடிப்பாக இருக்கும். சிவப்போடு சேர்ந்து மஞ்சளும் இருக்க நல்லா இருக்கும். அப்போ அதுக்காக இப்போவே சேர்த்தா தான் அந்த மணம் இருக்கா சோத்துல, மஞ்சள் மணம்.
நல்லா ஃபுல்லாக சமைக்கும் தெரியுமாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை.
நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ம்.
சமைப்பேண்ணே கொஞ்சம்.
ஓ, உண்மையிலேயே நல்லா சமைக்கும்.
ஆனால் கணக்கா சாப்பாடு செய்தால் சில நேரம் பிழைச்சி விடுறது. ஒருக்கா பிரியாணி செய்தோன்னா அது பிழைச்சிட்டு கணக்கு. அது ஃபர்ஸ்ட் டைம் தானே
எங்களோட வீட்டுக்கு வாராக்கள் எல்லாரும் சொல்லியிருக்கணும் உண்மையிலேயே நல்லா சமைக்கும்னு சொல்லி. நான் இதுக்காக சொல்லியில நல்லா சாப்பாடு செய்வா. நல்லா கடை இருந்தால் சொல்லுங்க, சேர்த்து விடுவோம்.
விளங்கையில். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புது புது சாப்பாடெல்லாம் பழகி கொண்டு வரேன்.
ம்.
எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள தானே வேணும். ஒரு நாள் ட்ரை பண்ணுறது பிழைக்கும் தான், அப்புறம் அடுத்ததெல்லாம் பிடிச்சிடும்.
என்ன
புது புது சாப்பாடுண்டா நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. ஆமை குஞ்சில எல்லாம் வந்து சம்பல் போடுவா.
என்னண்டு எனக்கு தெரியாது, சும்மா நல்லா சொல்லுது. பார்த்தீங்களா என்ன சிவப்பாக இருக்குது. இப்படி பிரியாணி சாப்பிட இப்படி இருக்கு, நெஞ்செல்லாம் பத்தி எரியும்.
சரி, அதான் அதான்.
ஆனால் நாங்கள் அந்த அரிசி போட கணக்காக வரும்.
சரி, நான் அரிசி போடுங்கப்பா.
ஆ இப்போ சிக்கன் போட போகிறோம்.
அப்போ வேணும் சிக்கனு.
ஓ நீங்கள் அவசரப்படுறீங்க.
ஆ,
கிச்சனுக்கு நிற்கல, அவர் காலோடு இருக்கல நமக்கு
வெயில் வெக்க உண்மையாக சரியான வெக்க.
இந்த கிச்சனுக்கு இருந்தால் நான் சமைக்கிறேன். நான் ஓ எல்லாம் முடிச்சுட்டு மசாலா எல்லாம் சேர்ந்துட்டு பார்த்தீங்க.
இது என்ன மேட்டம் ஊறிட்டுதோ பாருங்க எப்படி ஊறி இருக்குன்ட்டு.
சரி, எல்லாமே வந்து மணியாக ஊறி இருக்கு. நீ போடுவோம் என்ன?
சோறு போடையில இருக்குல்ல.
இப்போ போடுவோமா? இப்போ போடுறீல்ல அரிசி.
வாசம் வாசம் நல்லா வருது.
இதை நாங்கள்
பாருங்க, சிக்கன் எல்லாம் போட்டாச்சு. நீ இந்த மசாலா இதில் வந்து சிக்கன் அவியணும் என்ன?
ஓ
வாசம்.
நீ இதை நாங்களுடைய பிரட்டி விடணும். பிரட்டி மசாலாவோட என்ன
ஓ இந்த மசாலாவோட சேர்ப்போம். அடுப்பை லோவால் விடுவோம். ஏன்னாடா எரிஞ்சிடும்.
கறி போடும்.
அம்மா போன முறை வழியால் நின்றுதான் செஞ்சவ. வழியால் அனுப்புவோம்.
கொஞ்சமாக சாப்பாண்டா செய்வா, கணக்கு வேண்டாம், கொஞ்சம் பிழைக்க விடுவான்.
அப்படி பழக்கம் இல்லை தானே.
ஆனால் பெரிய பெரிய ஆர்டர் செய்தெல்லாம் கொடுத்துருக்குறா என்ன?
கொடுத்தேன்னா நான் மிளக்கறி சமையல் உண்மையில பெஸ்ட்டாக செய்வேன். கொஞ்சம் மஜ்ஜ சாப்பிட அந்த பிரியாணி அதுகள் கொஞ்சம் பிழைக்கு. அது கணக்கு அரிசி 7 கிலோ 8 கிலோ.
அதையும் பார்க்க நீங்கள் கணக்கு எப்படி செய்யலாம்ன்றதை எங்களுக்கு சுகமான வழி இருந்தால் கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க.
அதுக்கு அந்த அளவான தண்ணிகள் தூளுகள் அளவாக இருந்ததுன்னு சொன்னால் ஓகே.
எல்லாருக்கும் பிழைக்கிறது அந்த அரிசி அவிய விடுறது என்ன
அரிசி விடுற தண்ணியின் அளவு.
நல்ல வாசம்.
அளவு முக்கியம்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை மூடி விட போகிறோம்.
மூடி விடுவோம். ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியின் அளவு கூடுதலாக எனக்கு சில நேரம் கூட பிரியாணி செய்யக்க பிழைச்சது, 7 கிலோ செய்யக்க பிழைச்சது. இப்போ தண்ணியின் அளவு சரியாக இருக்கணும். இப்போ 5 கப் அரிசின்னு சொன்னால் 10 கப்பு, ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி. அப்போ நான் இப்போ 10 கப் தண்ணி எடுக்க போகிறேன். 1 கப், 2 கப், 3 கப். இப்போ நான் 10 கப் தண்ணி விட்டுட்டேன். இந்த 10 கப் தண்ணியை இறைச்சி அவிஞ்சிட்டு இப்போ கொண்டு அதுக்குள்ளே விட போகிறேன்.
ஓகே.
கொதிச்சு கொண்டு வரத்தான் அரிசி போடலாம். இப்போ கொண்டு போய் விட போகிறேன். அவிஞ்சிட்டுது, அவிஞ்சிட்டு இப்போ
ஓ
இப்போ சிக்கன் அவிஞ்சிட்டுது. நல்ல சிக்கன்லேயும் நல்லா தண்ணி நின்றுருக்கு. நான் தண்ணியே விடையில பார்த்தீங்களா. அப்போ இப்போ நான் இப்போ 1 கப் தண்ணியை குறைச்சி கொள்ள போகிறேன். ஏன்னு சொன்னால் சிக்கன்லேயே தண்ணி நிற்கிது. இப்போ நான் தண்ணியை கூட விட்டேன்னா சோறு உழைஞ்சி விட்டுரும். அப்போ 1 கப் தண்ணியை குறைச்சி போட்டு விட கணக்காக இருக்கும். இப்போ நான் 9 கப் தண்ணி தான் விட போகிறேன். ஏன்டா 1 கப் தண்ணி சிக்கனில் இருக்குது. ஒரு ஏன் கூட விட்ட விட சொன்னால் சோறு குழஞ்சிடும். இப்போ விட்டுட்டு அதோட இனிமேல் பிரியாணி தூள் இல்லை. இப்போ நாங்கள் இந்த இதெல்லாம் ஏன் நாங்கள் சோறு அவிஞ்ச அப்புறம் போடையில அதெல்லாம்
இதை கொஞ்சம் கடைசியாக போட்டானே இல்லை வந்துட்டு நான் எதிர்பார்க்குறேன். இல்லை, இது கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வந்ததுக்கு பிறகு போட்டால் வாசமாக இருக்குமோ, பச்சை வாசமாக இருக்கும்.
அப்படி போட சொல்கிறீங்களோ? சரியா. அப்போ உங்களோட ஆசைக்கு என்ன தண்டுவா. இப்போ நாங்கள் இதுக்கு அளவான உப்பு போடணும். இந்த அரிசிக்கு அளவான உப்பு போட்டே ஆகணும். உப்பு கூடக்கூடாது.
சரிதானே? இல்லாமல் நீங்கள் நாங்கள் வந்து ஃபுல்லாக செய்ய விட்டு பார்ப்போம்.
ஓ இப்போ நாங்கள் தேசி புளி விட போகிறோம். நாங்கள் கொதிக்கிற தண்ணிக்கே விட்டால் தான் அது சோதோட சேரும் புளி.
நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு
மெல்ல மெல்ல மெல்லண்டு கொதிச்சிட்டுது.
கொத கொத கொதண்டு கேட்குது.
இதை சொல்கிறேன் தண்ணி கூடிட்டு பாருங்க. நீங்கள் கூடிட்டோ கூடியோ.
இப்போ என்ன அரிசி போடவோ?
ஓ இப்போ அரிசி போட போகிறேன் நான்.
இந்த பாருங்க அரிசியே.
அரிசி ஊறிட்டு தானே இப்போ போட்டோம்னா குயிக்காக அவிஞ்சிடுவேன்.
இப்படி பார்க்க தண்ணி காணாம கிடக்கு.
அப்படியே
அவிய அரிசி எழுத்துரும் போல கிடக்கு.
அவியணும் இல்லை அவ்வளோ அரிசி சோறு.
சரி, அரிசி போட்டு அப்புறம்
சரி, இப்போ நாங்கள் இப்போ அரிசியெல்லாம் போட்டுட்டோம். இந்த அரிசி அவிஞ்சி பிரியாணி ஆன பிறகு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம்.
பாப்போம். கண்டிப்பாக மென்னுவே கிடக்கணும் உள்ள பஜ்ஜி அரிசி
இந்த அரிசி இதுவும் புரும்பு புரும்பா போய் கொண்டு இருக்குது. இப்போ புரும்பு புரும்பா அரிசி புரும்பா சிக்கன் புரும்பா வருது.
எனக்கு தெரிஞ்சு
இது சேர்ந்து அவிஞ்சு கொண்டு வரத்தான் எல்லாரும் உண்டா வரும். ஆ
இந்த அவிஞ்ச அப்புறம் பாப்போம்.
அவிஞ்ச அப்புறம் இப்போ நாங்கள் கடைசியாக இப்போ நாங்கள் இது நல்லா அடுப்பை நல்லா லோவாக விட்டுட்டு தண்டோணும். வேறவாசி கொஞ்சம் நெய் சேர்க்கணும், கொஞ்சம் வாசமாக இருக்கும். அந்த எல்லாம் இறக்கும்.
நினச்சது மாதிரி இல்லை, தண்ணி அடியில் நிற்கிது. அப்போ கணக்காக வரும் போல கிடக்கு எல்லாமே.
கணக்காக வரும்.
அவிஞ்சு வேற சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்னா.
சோறு அவிய தண்ணி நிற்க அப்படியே வத்தி கொண்டு வேற கணக்காக வரும்.
தூள் கொஞ்சம் காணாம இருக்கும்.
அப்படித்தான் கிடக்கு பார்க்க. நான் குறைச்சி தான் போட்டேன். இந்த வெயில் வைக்கலுக்குள்ள தூள் தனி மிளகாய் தூள் எல்லாம் சரியாக இரியும் பிறகு
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி கமகமக்கும் பிரியாணி வந்து ரெடியாகி இருக்குது. இங்கே பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி பிரியாணி உண்மைக்குமே வந்து சட்டப்படி தான் இருக்குது. பார்க்கவே இப்பயே அள்ளி சூட்டோட பதக்க பதக்க சாப்பிடணும் மாதிரி தான்.
நாக்க சுட்டுடும் பிறகு.
அப்படி தான் ஒரு இதாக இருக்குது உண்மைக்குமே. சிக்கன் எல்லாம் கூட போட்டு சட்டப்படி இருக்குது. இது கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, அப்படியே வேணாங்க கொஞ்சம் நீ இருத்துன்னு ஆறுனொன்னு நல்ல ஒரு சட்டப்படி இருக்குது.
ஆற ஆற
வாசம் எல்லாம் ஆமாம் செமையாக இருக்குதா.
இப்போ அடுப்பில் விட்டுருந்தாங்க. இப்போ தணல் அடுப்புன்னு சொன்னால் விறகு அடுப்புன்னா அப்படியே விட்டுருந்தா அப்படியே நல்லா தண்ணி இறங்கிது.
வத்தி தான் இருந்திருக்கும்.
இது கேஸில் தானே செய்தது. விட்டோம்ண்டா எரிஞ்சு விட்டுரும். அப்போ நாங்கள் அப்படியே இறக்கி வச்சுக்கோம். ஆறினா அப்புறம் சாப்பிட ஓகே ஆயிடும்.
ஓகே, சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. இதில் இது மாற்றங்கள் இருந்தால் எங்களுக்கு மறக்காமல் என்ன தெரிவித்துக் கொள்ளுங்கோ. என்னென்னு சொன்னால் இதை விட நல்லா செய்கிற நீங்களும் இருப்பீங்கள், அது தெரியும்,
இதை மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா வித்தியாசமாக செய்கிற நீங்கள் சொன்னால் நாங்களும் சில சில விஷயங்களை திருத்திக் கொள்றதுல ஒரு இல்லை தானே.
தெரிஞ்சு கொள்வோம் கண்டிப்பாக. சொல்கிறதுக்குரிய வாய்ப்புகள் உங்களிடம் நாங்கள் தந்திருக்கிறோம். ஓகே, அது மாதிரிக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இந்த ஓ சுடுது, தூக்கவே முடியலை, அப்படி தான் இருக்குது.
சுடும் தூக்காதீங்க.
ஓகே, இன்றையான் வந்து உணவு நாங்கள் அவர்களோட இருந்து
எனக்கு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். மற்ற தயிர் சம்பல் போட்டிருக்கேன் வெங்காயத்தில்.
சம்பல். ஓகே, இந்த வெயிலுக்கு நல்லா கூலாகவும் இருக்கும். ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட்ட பிறகு அடுத்த நாள் இன்னும் ஒரு வீடியோட புரிம்பா சந்திப்போம். இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ இந்த கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.